சொந்தமாக வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இது எல்லாமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இப்போ வண்டி வாகனத்துக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது, தொழில் ஸ்தானத்துக்கு நல்லா தான் இருக்குது. அது போக புத்திர பாக்கியத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் அதாவதுன்றதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் முக்கியமாக பார்த்தா உங்களுக்கு சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதத்தில் சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11வது வீட்டுக்கு அதிபதி 11வது வீட்டிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். வாழ்வாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 வேலைகள் சொல்லலாம். முதல்ல வேலை, தொழில் விஷயம். ரெண்டாவது நம்மளுடைய வளர்ச்சி. மூணாவது இந்த மண், மனை, பூமி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்விகள். நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேங்க, எனக்கு ஏதாவது கொஞ்சம் வரவு செலவு நல்லா இருக்குமா? எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு 11:23 புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது 3ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் இருந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 25 நாள் கடகராசியில இருந்து இந்த 12 ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போகிறாரு. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் உங்களுடைய துலா ராசிக்கும் அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அதாவது சுக்கிர பகவானுக்கு 2 ராசி உண்டு, ரிஷப ராசி, துலா ராசி. இப்போ சுக்கிரனுடைய ராசியில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அதுபோல் 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 20 வருஷம் திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த சுக்கிர பகவான். பொதுவாக பார்த்தா மேக்சிமம் 20 வருஷம்தான் திசை இருப்புன்னு பார்த்தா. அவர் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அவருக்கு கீழே தான் எல்லாமே. 19 வருஷம் சனி பகவான், அடுத்து ராகு 18, புதன் 17, குரு 16, எல்லாமே கீழே தான். அப்போ உங்கள் வீட்டுக்கு ஆட்சிக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான்.
இந்த சுக்கிர பகவான் பயிற்சியாகக்கூடிய காலம் துலா ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் வீட்டுக்கும் 8வது வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். 1வது வீடுனா இந்த துலாம் ராசிக்கும், 8வது வீடுனா ரிஷப ராசிக்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ எத்தனாம் இடத்துக்கு வராரு? 10ஆம் வீட்டுக்கு வராரு. 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கடக ராசிக்கு வராரு. இப்போ இந்த கடக ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சந்திர பகவான். சந்திரனுடைய வீட்டுக்கு இன்னைக்கு சுக்கிர பகவான் வரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். சந்திரனும் சுக்கிரனும் பார்த்தா பகைப்பட்ட கிரகம்தான். பகைப்பட்ட கிரகமாக இருந்தாலும் இப்போ அதாவதுன்றது உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் சந்திரன் வீட்டில் உட்காரும்போது அப்போ இந்த ஆவணி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் உங்களுக்கு அருமையாக இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. அப்போ இந்த 25 நாள் உங்களுடைய மனசுல, ஏன்னா ஒவ்வொரு மனுஷருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு அப்படின்னா ஒரு மனிதருக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா சொந்த தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு அரசியலுக்கு போகணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு போய் ஒர்க் பண்ணணுன்ற ஆசை இருக்கும். இது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நிச்சயம் உங்களுடைய தொழில் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதை நம்ம பிரித்து சொல்ல வேண்டியதில்லை. இந்த தொழில்காரங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த தொழில்காரங்களுக்கு நல்லா இருக்காது அப்படின்றதெல்லாம் கிடையாது. 10ஆம் இடத்துல போய் உக்காந்தாருன்னா தொழில் ஸ்தானம் நல்லாவே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சுய தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு டபுள் மடங்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 10ஆம் இடம்ன்றது சுய தொழில், தொழில் ஸ்தானத்திலேயே சுய தொழில் ஸ்தானம், சொந்த பிஸ்னஸ். நான் சின்ன சின்ன அதாவது ஒரு கூலி வேலை செய்கிறேங்க அப்படின்னு சொன்னாலும் சுய தொழில் ஒன்று இருக்குல்ல. அதே மாதிரி பார்த்தா கவர்மெண்ட் வேலையிலே இருந்தால் கூட சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி பார்த்தா அவங்களுக்கு 100%னா சுய தொழிலுக்கு 200% நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு சொந்த தொழில் செய்யணுன்ற ஆசையெல்லாம் இருக்கும். இந்த டைமில் ஆரம்பிங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த வேலை செய்கிற மாதிரி இருந்தாலும், எந்த தொழில் செய்யலான்னு யோசனை இருந்தாலும் இந்த டைமில் செஞ்சுக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதியில இருந்து அடுத்தது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சூப்பரான ஒரு நேரம். தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் தொழில் ரீதியாக மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கும் நிச்சயம் சின்ன சின்ன சப்போர்ட்டுகள் உங்களுக்கு பண்ணுவார். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதில் 100% உங்களுக்கு நடந்தே தீரும். இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்திலேயே இல்லை, இவங்களுக்கு இன்னார் தொழில் தான், இவங்களுக்கு தொழில் ஸ்தானம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த தொழில் ஸ்தானம் கொஞ்சம் டவுனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒற்றை மண்ணு தானே ஓட்டும்.
அப்போ நம்ம ஜாதகம் நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி சிரமமாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது முதல்ல அது பாருங்கள். அதே போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக இன்றைக்கி துலா ராசிக்கு குருவுடைய பார்வையும் பார்த்துட்டு இருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு வந்து 10ல் வர்றது மட்டுமே இல்லை, குரு பகவான் உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அப்போ 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது துலா ராசிக்கு இப்போ சனி பகவான் ரோக சனியாக இருக்கிறதுனால அந்த ரோகச்சனியாக இருந்து சனி பகவான் வக்ரம் ஆனதுனால நிச்சயமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் மாற்றம் மட்டும் கிடையாது, இந்த வாகன யோகமும் உண்டு. சொந்தமாக வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இது எல்லாமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இப்போ வண்டி வாகனத்துக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது, தொழில் ஸ்தானத்துக்கு நல்லா தான் இருக்குது. அது போக புத்திர பாக்கியத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் அதாவதுன்றதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் முக்கியமாக பார்த்தா உங்களுக்கு சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதத்தில் சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11வது வீட்டுக்கு அதிபதி 11வது வீட்டிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். வாழ்வாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 வேலைகள் சொல்லலாம். முதல்ல வேலை, தொழில் விஷயம். ரெண்டாவது நம்மளுடைய வளர்ச்சி. மூணாவது இந்த மண், மனை, பூமி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்விகள். நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேங்க, எனக்கு ஏதாவது கொஞ்சம் வரவு செலவு நல்லா இருக்குமா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து பார்த்துட்டேன்னா சொந்த வீடு கட்டலான்னு இருக்கிறேன், எனக்கு சொந்த வீடு கட்டுற பாக்கியம் உண்டா? இல்லை என்னோடய வாழ்வாதாரத்துக்கு இது நான் வந்து விற்றாதான் இது வந்து அதாவது அழிச்சாதான் நான் புதுப்பிச்சு வாழ முடியும், எனக்கு அந்த வாய்ப்பு உண்டா? இல்லை பூர்வீக சொத்து என்னுடைய சொத்து எனக்கு கிடைக்குமா? இது எல்லாமே பார்த்தா ஒரு சிலருக்கெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஏன் ஒரு சிலர் அந்த வார்த்தை நான் யூஸ் பண்ணுறேன்னா எல்லாருக்குமே இது கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஜாதகம் எப்படியோ, அதாவது ஒரு விதை போட்டால் கண்டிப்பாக அது முளைச்சிரும், முளைக்காத போகாது. ஆனால் அந்த வீடு வந்து சேருதா இல்லை சேரலையா அதுதான் நமக்கு கேள்வி. உழைக்கிறவங்க எல்லாமே உயர்றதில்லைங்க, சும்மா இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி சாதிக்காமல் இல்லை. இன்றைக்கி சும்மா இருக்கிறவங்க சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க, உழைக்கிறவங்க சாதிக்காத இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ உங்களுடைய நேர காலம் உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது முதல்ல அது பார்த்துக்கிடுங்க. சூரியன் 11ஆம் இடத்துல குறிப்பாக லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற இந்த சங்கடங்கள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? பொதுவாக இது போக அதாவது மெயினாக நம்ம இடத்துட்டு மாறி இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
என் பூர்வீகத்தில் இல்லைங்க, நான் கொஞ்சம் வெளியில் இருக்கிறேன், எனக்கு பூர்வீகமே இல்லை, நான் சம்பாரிச்சு தான் இது வாங்கினேன், இப்போ வரைக்குமே நான் சொந்த காலில் தான் நின்றுன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்கெல்லாம் நிச்சயம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து எனக்கு திருமண வாழ்க்கை தடையாக இருக்குதுங்க, எனக்கு நான் முதல் வாழ்க்கை பண்ணணும், அந்த வாழ்க்கை விவாகரத்தாயிடுச்சு, இப்போ ரெண்டாவது வாழ்க்கை பண்ணலான் இருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் இண்டிவிஜுவலான கேள்வி. ஒரு 4 விஷயங்கள் வந்து இண்டிவிஜுவலான விஷயம், அது நாலுமே அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் மட்டும்தான் தெரியும். ஒன்று திருமணம், ரெண்டாவது புத்திர பாக்கியம், மூணாவது ஆயில், நாலாவது பார்த்தா தொழில். இது நாலுமே அவங்க இண்டிவிஜுவலான கேள்வி. இது நாலுமே உங்கள் சுய ஜாதகத்தில் மட்டும்தான் தெரியும். அதனால் உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பொது பலனில் பார்த்தா அருமையான ஒரு வாய்ப்பு தான் துளாராசிக்கு இப்போ நடந்துகிட்ருக்குது. நிச்சயமாக அதாவதுன்றது நான் சொல்கிற மாதிரி இந்த 25 தேதிக்குள்ளார கிரயத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி பார்த்தா இந்த டாக்குமெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், அதுபோல் பார்த்தா இந்த குடுக்கல் வாங்கலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், மெயினாக இந்த விளையாட்டுத்துறை, இந்த மாதிரின்றது வந்து பார்த்தா ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்விகள் இவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து அதாவது தெய்வத்துக்கு தொண்டு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, நான் கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைம் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு வகையில் நல்ல சப்போர்ட் இருக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், ஹெல்த் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே துளாராசிக்காரங்களுக்கு இந்த உடைய பெயர்ச்சி நல்லா தான் இருக்குதுங்க. என்ன இண்டிவிஜுவலான கேள்வியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆயிடலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.